புணர்ச்சி விதியில் ய, ர, ழ இந்த மூன்று எழுத்துகளும் நிலைமொழியினுடைய இறுதியில் வந்து வருமொழி முதல்ல கசதப வந்துச்சுன்னா, அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு வந்துச்சுன்னா இயல்பாக புணருமா அல்லது கசதபோட மிக்கு புணருமான்னு பார்த்தீங்கன்னா, எழுவாய்த்தொடர் உம்மைத்தொகை வினைத்தொகையாக இந்த ஈயண்ணா, இர்ரண்ணா, இல்லண்ணாவில் வந்துச்சுன்னா, வருமொழியில் வந்து கசதபல வந்துச்சுன்னா அது இயல்பாக புணரும். உதாரணமாக இப்போ காய் பெரிது அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஈயனா வந்திருக்குது, ஆனால் காய் என்பது எழுவாய். இப்போ எழுவாய் தொடரில் என்ன வராதுன்னா வல்லினம் மிகாது, இயல்பாக புணரும். அதே போல் சீர் சிறப்பு அப்படின்னா சீரும் சிறப்பும் உம்மைத்தொகை. அந்த உம்மைத்தொகையில் இருக்கக்கூடிய அந்த இரு இருக்குது பார்த்தீங்களா, அது வருமொழி முதல்ல இச்சில் ஆரம்பித்தாலும் கூட உம்மைத்தொகையாக இருந்தால் அங்கு இயல்பாக தான் புணரும். அதே போல் ஆழ்கடல், ஆழ்கடலுங்கிறது என்ன? வினைத்தொகை. வினைத்தொகையில் இல்லு வந்து இக்கு ஆரம்பிச்சதுனால அதுவும் இயல்பாக புணரும். எனவே எழுவாய்த்தொடரில் உம்மைத்தொகை வினைத்தொகையில் எரழ இயல்பாக புணரும். இதே பண்புத்தொகையிலையும் ஓமைத்தொகையிலையும் மிக்கு புணரும். அதாவது அந்த இக்கு இச்சு இத்துப்பு மிகும். இப்போ உதாரணமாக மெய் கூட்டல் கீர்த்தி, இது பண்புத்தொகை, மெய்யாக்கிய கீர்த்தி. அங்கே ஈயனா வந்திருக்குது, இக்கில் ஆரம்பிக்குது, அங்கே வல்லினம் மிகும். அதுபோல் இரன ஆரம்பிக்குது, கார் குழல், கார் போன்ற குழல், அப்போது ஓமைத்தொகை. ஓமைத்தொகையில் இருள முடிஞ்சிருக்குது, இக்கில் ஆரம்பிச்சிருக்குது, அப்போது வல்லினம் மிகுது. அப்போது பண்புத்தொகையிலையும் ஓமைத்தொகையிலையும் ஈயன்னாவோ இர்ரானாவோ நிலைமொழி இறுதியில் வந்து வருமொழி முதல்ல இக்கு இச்சில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அங்கு வல்லினம் மிகும். எழுவாய்த்தொடர் உம்மைத்தொகை வினைத்தொகையில் ஈயனா இர்றனா இல்லைனா வந்து வருமொழி முதல்ல இக்கு இச்சிப்பு வந்தால் அது இயல்பாக புணரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த இலக்கணம் டிஎன்பிஎஸ்சியில் மிக மிக முக்கியமானது. நன்றி.